எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா, வரக்கூடிய ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளில் மறவாமல் இந்த செடிகளையெல்லாம் வீட்டில் வைத்து வளருங்கள் மற்றும் இதை வீட்டின் முன் கட்டி தொங்க விடுங்கள். உங்களுக்கு யோக பலன்கள் நிறைய காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம் வாருங்க. அமாவாசை திதி மாதத்திற்கு ஒரு முறை வரும். மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை வந்தாலும் சில அமாவாசைகள் மிக முக்கியமானது. அதில் முதல்ல சொல்கிறது தை அமாவாசை, அடுத்தது ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி அமாவாசை. இந்த மூணு அமாவாசைகளுமே மிக மிக அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய அமாவாசைகளாக சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசைகளிலும் நாம் முறையான வழிபாட்டையும் முறையான முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணங்களையும் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற அனைத்து விதமான பித்ரு தோஷங்களும் அடியோடு நீங்கும். அதே நேரத்தில் யாராருக்கெல்லாம் செல்வம் பெருக வேண்டும், பணம் சேர வேண்டும் என நினைக்கிறீர்களோ, லக்ஷ்மி சம்பத்து கிடைக்கணும், குபேர சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, அவங்க அத்துணை பேருமே இந்த தை மாத அமாவாசையில் நான் சொல்லும் இந்த விஷயத்தை செய்வதின் மூலமாக ஆயுள் முழுவதும் குறைவில்லாத செல்வ வளத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? ஆக்சுவலாக ஒருவருக்கு குறைவில்லாத செல்வம் கிடைக்க வேண்டும் என விரும்பினால் மகாலட்சுமி வழிபாடு தான் முதல்ல சொல்லுவோம். ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து பணமே நம்மக்கிட்ட வரமாட்டேங்குதுங்க, கடன் பிரச்சனை வருதுங்க, தொழில் பிரச்சனை வருதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம முதல்ல சொல்கிறது மகாலட்சுமி வழிபாட்டை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். மகாலட்சுமி தேவியை எவர் ஒருவர் சிரத்தையோடு வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பணம் குறைவில்லாமல் கிடைக்கும். மகாலட்சுமி தேவி எப்பெல்லாங்க வணங்கலாம்? வெள்ளிக்கிழமை நாள் வணங்கலாம், செவ்வாய்க்கிழமையில வணங்கலாம், அமாவாசை திதியில் வணங்கலாம். ஏங்க அமாவாசை சிறப்புன்னா ஒரு புனைக்கதையும் இருக்கு. தேவி லக்ஷ்மி அவதாரம் நிகழ்ந்தது அமாவாசையில்.
நம்ம தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா? தீபாவளி உருவான வரலாறு உங்களுக்கு தெரியும். நரகாசுரன் இறந்த நாள் தான் தீபாவளி திருநாள். இன்னொரு புனைக்கதை என்னன்னா, தேவி லக்ஷ்மி நெருப்பு பிளம்பிலிருந்து தோன்றிய அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த தீபாவளியில் தான். அதனால் இந்த தீபாவளி எப்பயுமே பாருங்கள் அமாவாசையில தான் வரும். அதனால் தேவி தோன்றிய திதி அமாவாசை திதி. அதனால் அமாவாசையில தான் நாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம், பண வசீகர நிறைய தாந்திரீகங்களை செய்வோம். அதுக்கெல்லாம் இந்த அமாவாசை ஏற்புடையதாக சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை நாட்களில் நாம் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கும் செய்யும் பரிகாரத்துக்கும் லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் அமாவாசை திதியில் உட்காந்து ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கு லட்சம் மடங்கு சொன்னதற்கான பலனை பெற்றுத்தரும். சாதாரண நாட்களில் நீங்கள் தான தர்மங்கள் செய்வதை காட்டிலும் அமாவாசையில் நீங்கள் செய்யும் தான தர்மங்களுக்கு லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. இந்த அமாவாசை நாளில் சில கட்டுப்பாடுகளையும் நாம் கடைபிடிப்பது முக்கியமாக தான் இருக்குது. அதில் முதல்ல சொல்கிறது அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். இது உண்மைதான். அமாவாசை நாளில் மறந்தும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் எக்காரணம் கொண்டும் கடினமான வேலைகளை செய்யக்கூடாது, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஏங்க கடினமான வேலையை செய்யக்கூடாது? அன்னைக்கு நம்ம மனசு நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. குதிரை என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களையும் இந்த மனது தான் கயிறால கட்டுப்பாடாக வச்சிருக்கிறது. அந்த அந்த மனசுங்கிற கயிறால கட்டுப்பாடாக வச்சிருந்து புத்தியால் இயக்கிறோம். சரிங்களா? அதனால் அன்னைக்கு மட்டும் இந்த உறுப்புகள் அதிகமாக வேலை செய்யும், உடல் உறுப்புகள் அதிகமாக வேலை செய்யும். இப்படி ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி மனதிற்கு அன்று வராது. பாருங்க, சற்று மனநிலையில் சற்று பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸில் இருப்பாங்க இல்லையா? அவங்களாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சற்று ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார்கள். அவங்க நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், ஓ இன்னைக்கு அமாவாசையா, ஓ இன்னைக்கு பௌர்ணமியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க சற்று ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார்கள். இது அவங்க இயல்பிலேயே உண்டு. அதனால் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் நீங்கள் கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல தவிர்க்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு இயற்கையாகவே ஒரு ஒரு ஆர்ப்பரிக்கும் ஒரு உணர்வோடு நீங்கள் இருப்பீங்க. அதாவது முக்கிய டிசிஷன் எடுத்தீங்கன்னா அது சரியாக வராது. அதனால தான் சொல்கிறது. அதே மாதிரி இந்த அமாவாசை திதியில் நாம் சில செடிகளை நட்டு வைத்து வளர்ப்பது சிறப்பு. பொதுவாக செடிகளை நட்டு வைத்து வளர்ப்பதற்கு வளர்பிறை திதி உத்தமம்னு சொல்லுவோம். அமாவாசை அதுக்கு முடிஞ்சிட்டு வெறுமானம், அதுக்கு முடிஞ்சிட்டு மூன்றாம் பிறை, அதில் தான் வைப்பாங்க. வளர்பிறையில தான் வீட்டுக்கு ஏதாவது செடி வைக்கிறதா இருந்தால் வைப்பாங்க. அதுக்குன்னு இப்போ தேய்பிறையில் வைக்கக்கூடாதா அப்படின்னா இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. உரம் போட்டால் எந்த செடியும் வளருது, சரிங்களா? அதனால் அப்போ அது ஒரு நம்பிக்கை, அதனால் சொல்கிறேன். இப்போ இந்த அமாவாசை நாட்களில் மகாலட்சுமிக்கு உரிய சில செடிகள் அதை நாம் வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்கும்போது சிறப்பாக இருக்கும். அதில் முதல்ல சொல்கிறது மருதாணி செடி. மருதாணியில் தேவி மகாலட்சுமி நித்தியமாக வாசம் செய்கிறாள். யாராருக்கெல்லாம் தேவி மகாலட்சுமியினோட கருணை குறைவில்லாமல் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடியை வளருங்க. மருதாணி செடியை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த செடி வளர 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 வீட்டில் பணப்பிரச்சனை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், செல்வ கடாட்சம் பெருகும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, வீட்டில் மருதாணி செடி வளர்க்கலாமா, வீட்டில் லக்ஷ்மி வாசத்தை கொண்டு வரணும், லக்ஷ்மி தேவியை ஐக்கியப்படுத்தணும் எப்படி அப்படின்ட்டுலாம் கேட்குறாங்க. அப்படி இருக்கிற நண்பர்களுக்கு மருதாணி செடி மிக முக்கியமானது. மருதாணி செடி எந்த அளவுக்கு தழைத்து வளருகிறதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் செல்வ வளம் குறையாமல் அதிகரித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடியை நட்டு வச்சு வளருங்க. எந்த நாள் வளர்க்கலாம்னா நான் சொன்ன மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் மருதாணி செடியை நட்டு வச்சு வளர்ப்பது என்பது அவ்வளவு நன்மை. காலையில் எந்திரிச்சு வெளியே வந்து கண் முழிச்சு பார்க்கும்போது நம்ம மருதாணி செடியில் நீங்கள் கண் விழிச்சிங்க அப்படின்னாலும் அதை பார்த்தாலும் காலையில் முதல் பார்வையாக கதவை திறந்து விட்டு முன்னாடி மருதாணி செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளவு நல்லது. பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சத்தை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மருதாணி செடியை வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது துளசி. பொதுவாக துளசி செடி வந்து வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்கறதுக்கு சிலர் தயங்குவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், துளசி செடி நட்டு வச்சு வளர்க்கறதுல பிரச்சனை இல்லைங்க, ஏதாவது தீட்டாகி போச்சுன்னா பிரச்சனைங்க அப்படிம்பாங்க. ஆமாம், அது ஒரு தீட்டு ஏற்பட்டால் காஞ்சு போயிடும். மருதாணி செடிக்கு அந்த ஒரு பண்பு இருக்குது. அதனால் மருதாணி செடி துளசி செடி வளர்க்கும் பொழுது நாம் கொஞ்சம் சுத்தபத்தமாக அதுக்கிட்ட போகணும், அவ்வளோதான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே மாடம் வச்சு வளர்ப்பாங்க, துளசி மாடம் வச்சு வளர்ப்பாங்க. அப்படி நீங்கள் வீட்டுக்குள்ளே துளசி மாடம் வைத்து வளர்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த துளசி செடி வந்து வளர வளர அந்த குடும்பத்தில் சேமம் அதிகரிச்சுட்டே இருக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷங்கள் பெருகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எதிர்மறை சக்திகள், திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், வைப்பு, ஈடு என்று சொல்லக்கூடிய நெகட்டிவ்ஸ் எதையுமே உங்களை தாக்காதவாறு அந்த துளசி செடி ஒன்றே போதும் உங்களை காத்து ரட்சிக்கும். அதனால் துளசி செடி நட்டு வைத்து வளர்ப்பது என்பது அவ்வளவு நன்மை நிறைந்தது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். துளசி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும் அதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் பசும் பால் கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சோண்டு ஊற்றி கும்பிடுறது ரொம்ப நல்லது. துளசி செடி எந்த அளவுக்கு வளர்றது சிறப்போ அந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு சுக்கிர நாள்னு சொல்லுவோம் வெள்ளிக்கிழமை நாள். அதனால் பசும்பால் லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு பொருள். சுக்கிரனின் அதிதேவதை லக்ஷ்மி. கொஞ்சோண்டு பசும் பால் அந்த துளசி செடிக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு, கொஞ்சமாக தான் ஊற்றணும். என்னங்க பாலை போய் செடிக்கு ஊற்ற சொல்கிறீங்கன்னா சாஸ்திரத்துக்கு சும்மா கொஞ்சம் ஊற்றிட்டு கற்பூர ஆராதனை காட்டி கும்பிட்டு வேண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நல்லதுங்க, அவ்வளவு நல்லது. துளசி செடி வளர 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 அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் யாராருக்கெல்லாம் வீட்டிலே சுபகாரிய தடைகள் இருக்கிறதோ அல்லது தொழில் நஷ்டம் இருக்குதோ, கண் பார்வை திருஷ்டி பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் இருக்குன்னு ஃபீல் பண்ணால் கற்றாழை செடியை நட்டு வச்சு வளருங்க, ரொம்ப சிறப்பு. இந்த கற்றாழை அப்படிங்கிறது குமரி அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுற ஒரு மூலிகை. இந்த கற்றாழை எங்கெல்லாம் வளருகிறதோ அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாமே நீங்கிடும், பாசிட்டிவ் வைப் நல்லாவே கிடைக்கும். அதனால் வீட்டில் எல்லார் வீட்லேயும் கற்றாழையை அவசியம் வளருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கற்றாழையை அவசியம் எல்லோருடைய வீட்டிலும் நட்டு வைத்து வளருங்கள் என்றும் சொல்லுகிறோம். இந்த கற்றாழை செடியை நாம் முறையாக மருத்துவத்துக்கு பயன்படுத்தினாலும் எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. லக்ஷ்மி வாசம் செய்கிற சில தாவரங்களில் இந்த கற்றாழையும் ஒன்று. கற்றாழை செடியை நட்டு வைத்து வளர்ப்பதும், இந்த கற்றாழை செடி வளர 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 வீடும் நல்ல செல்வ செழிப்போடு வளரும். இந்த கற்றாழை செடியை பிடுங்கி வேரோடு பிடுங்கணும். பிடுங்கி வீட்டிற்கு முன்பு கட்டி தொங்க விடுவதின் மூலமாக அந்த வீட்டிற்குள்ளார உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ஸ் வரவே வராது. வீடே பாசிட்டிவாக இருக்கிறத பார்க்க முடியும். அந்த வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் உள்நுழையவே உள்நுழையாது. இந்த கற்றாழையை நாம் அப்படி கட்டி தொங்க வர்றதின் மூலமாக.
இந்த கற்றாழை செடி இந்த அமாவாசை நாளில் நட்டு வச்சு வளர்க்குறதும், பிடுங்கி வீட்டுக்கு முன் மாட்டி வைக்கிறதும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட விஷயங்களையும் வெளியேற்றும் ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். இந்த கற்றாழை நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்த்துருக்கலாம், எக்கச்சக்கமான இடங்களில் பார்த்துருக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த கற்றாழையை வீட்டுக்கு முன்னாடி மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த செடி வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் தொங்க விடப்பட்டிருந்ததுனாவே அந்த வீட்டுக்குள்ளே நெகட்டிவ்ஸ்லாம் வெளியேறிடுச்சுன்னு அர்த்தம். இது நம்ம அமாவாசை நாளில் செய்யலாம். ஏன்னா கற்றாழைங்கிறது லக்ஷ்மியின் அம்சம் பெற்ற தாவரம். அதனால் நாம் இந்த கற்றாழையை கட்டி தொங்க விடுறது லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுத்தரும். அதுவும் தேவி அவதரித்த இந்த அமாவாசை திதியில் கட்டி தொங்க விடுவது சிறப்பு. சரிங்களா? அடுத்தது ரோஜா செடி. பொதுவாக வாஸ்து சாஸ்திரத்தின்படி முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருனோட வீடுகளில் அழகுக்காக முட்கள் நிறைந்த செடியை வளர்க்குறாங்க. முட்கள் நிறைந்த செடி, சப்பாத்தி கள்ளி மாதிரி வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்க. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், நண்பரோட வீட்டுக்கு. கொஞ்சம் வசதி படைத்தவர் தான். பார்க்கும்போது முட்கள் நிறைந்த செடியை வீட்டுக்கு முழுக்க வச்சுருந்தாங்க. இது என்னங்க இது முள்ளு முள்ளாக இருக்கு, பார்த்தா சப்பாத்தி கள்ளி மாதிரி. ஆமாங்க, இது ஒரு விதமான சப்பாத்தி கள்ளி. ஏன்னா நம்ம ஏரிகளில் வளர்கிற சப்பாத்தி கள்ளி இல்லை, அது வேறு மாதிரி இருந்தது. எதுக்குங்க இதை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு, அழகுக்காக வச்சுருக்கிறாங்க, இது பார்த்தா அழகாக இருக்கு இல்லையா அப்படின்னு. இதில் போய் என்னங்க அழகு இருக்குது? இந்த முட்செடிகள் எல்லாமே வறண்ட பிரதேசத்தில் வளரக்கூடியது. வறண்ட பிரதேசத்தில் வளரும் செடிகளை நாம் வீட்டில் வளர்த்தோம்னா நமக்கும் வறட்சி தான் ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படாது. ஸோ அழகு என்பதை கொஞ்சம் தவிர்த்துட்டு தயவு செய்து இந்த முட்கள் நிறைந்த செடியை வீட்டிற்குள் வளர்ப்பதை தவிருங்கள். ஆனால் ஒரு செடிக்கு மட்டும் அந்த விதி விலக்கு இருக்கு. அது என்ன செடி? ரோஜா செடி. ரோஜா செடியை நீங்கள் தாராளமாக வீட்டிற்கு உள்ளேயும் வளர்க்கலாம். நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சு வளர்ப்பாங்க, மாடி மேலே வச்சு வளர்ப்பாங்க, நகர்ப்புறங்களில் வெளியில் இடம் இருக்கும் வச்சு வளர்ப்பாங்க. இப்படி வீட்டுக்குள்ளேயும் வச்சு வளர்க்கலாம், வெளியிலும் ரோஜா செடியை வைத்து வளர்க்கலாம். இந்த ரோஜா செடி வளர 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 அந்த வீட்டில் இருக்கும் வாஸ்து பிரச்சனைகள் அடியோடு தீரும். ஏன்னா ஒரு வீடுல தான் நம்ம அதிகமான நேரம் செலவிடுறோம். ஆக்சுவலாக காலையில் ஆஃபீஸ் போயிடுறோம், நைட்டு வரோம், தூங்குறோம், காலையில் எழுந்திரிக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாகணும், போகிறோம். ஸோ நம்மளுடைய அதிகபட்ச நேரம் வீடுகளில் அதிகமாக செலவு பண்ணுறோம். அதனால் நம்மளை சுற்றி இருக்கிற அந்த வைபை பொறுத்து தான் நம்மளோட செயல்பாடுகள்லாம் அமையும்.
அந்த வைப் எங்கேருந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னு நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் கிடைக்குது. ஒரு வீட்டில் வாஸ்து என்பது ஓரளவுக்கு இருக்கணும். வாஸ்தே பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் வாஸ்தை மட்டுமே பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு சமையக்கட்டு எந்த இடத்துல இருக்கணும், பாத்ரூம் எந்த இடத்துல இருக்கணும், படுக்கை அறை எந்த இடத்துல இருக்கணும், பூஜை ரூம் எந்த இடத்துல இருக்கணும், இது மட்டும் ஒரு காமனான வாஸ்தை பாருங்க. சில பேர் எல்லாத்துக்கும் வாஸ்து பார்ப்பாங்க, தொட்டதுக்கெல்லாம் வாஸ்து பார்ப்பாங்க. இருக்கிறதே கொஞ்சம் இடமா இருக்கும். அவங்க ஏதோ கடனை உடனே வாங்கி பாவம் அந்த வீட்டை கட்டி முடிச்சிடுவாங்க. யாராவது ஒருத்தர் வந்து உள்ளே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படி பார்க்குறவங்கள. நான் என்ன சொல்கிறேன், வாஸ்து என்பது நம் தேவைகளுக்காகவே தவிர அதனுடைய தேவைக்காக அல்ல. கட்டிட்டீங்க தெரியாத்தனமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு சொல்யூஷன்ஸ், பரிகாரங்கள் இருக்குது, அதை செய்யலாம். அதை தவிர்த்துட்டு இந்த வாஸ்துக்கு அந்த இடத்தையே அப்புறப்படுத்தணும். இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் கட்டணும்னாவே லட்சங்கள் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டையே நான் மாற்றி அமைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பொருள் நஷ்டம் ஏற்படும், சரிங்களா? அதனால் அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனை எதுவும் உங்களை தாக்கக்கூடாது. வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கணும் அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா கண்டிப்பாலும் வீட்டுக்கு முன்னாடி ரோஜா செடியை நட்டு வச்சு வளருங்கள், அல்லது வீட்டுக்குள்ள ரோஜா செடியை நட்டு வச்சு வளருங்கள். சிகப்பு நிற ரோஜா சிறப்பானது, சரிங்களா? இப்போ இந்த அமாவாசை திதியில் இந்த ரோஜா செடியை வாங்கி வச்சு வளர்க்குறதுங்கிற சிவப்பு நிற ரோஜா செடியை வாங்கி வைத்து இந்த அமாவாசை திதியில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும், சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் செல்வ செழிப்போட வாழணும், கடன் வரக்கூடாது, பண பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அமாவாசை திதியில மல்லிகை பூச்செடியை வீட்டில் வாங்கி வளர்ப்பதும் அல்லது மல்லிகை பூவை வாங்கி பெருமாளுக்கு சாற்றுவதும் லக்ஷ்மி வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் மல்லிகை பூவை வசதிக்கேற்ப நட்டு வைத்து வளருங்கள். ஏன் நான் வசதிக்கேற்ப நட்டு வச்சு வளருங்கன்னு சொல்கிறேன்னா, சில மண்ணுக்கு தான் மல்லிகைப்பூ வரும், எல்லா மண்ணுக்கும் மல்லிகைப்பூ வராது. மல்லிகை மலர் பூக்குது அப்படின்னு சொன்னாவே அங்கே லக்ஷ்மி வாசம் இருக்குன்னு அர்த்தம். மல்லிகை பூவை இந்த அமாவாசையில் வாங்கி வீட்டில் வச்சு வளர்ப்பதும், ஆல்ரெடி பூச்செடி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பூவை பறித்து பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற தாயாருக்கு அதை சாற்றி தாயாரை வணங்குவதின் மூலமாகவும் லக்ஷ்மி வசியம் உண்டாகும். இப்படி மகாலட்சுமி உண்டாவதின் மூலமாக பணம் பல மடங்கு உங்களிடம் வந்து சேருவதை கடவுளாலும் தடுக்க முடியாது. அதனால் மல்லிகை பூவையும் வீட்டில் வாங்கி வெட்டு வச்சு வளருங்க, தேவிக்கு போட்டு கும்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதே நேரத்தில் அமாவாசை நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. லக்ஷ்மியும் குபேரரையும் நாம் சேர்த்தாப்படி வணங்குறது அவ்வளவு நல்லது. ஏன்னா லக்ஷ்மி தேவியினுடைய செல்வங்களின் பாதுகாவலர் என்று சொல்லக்கூடியவர் குபேரன். தேவி மகாலட்சுமி தான் எல்லாத்துக்குமே 7 14 லோகத்திற்கும் தேவையான செல்வ சம்பத்துகளை கொடுப்பவள். தேவிக்கே செல்வத்தை கொடுப்பவர் யாருன்னா பைரவர். சொரண ஆக்ருஷ்ண பைரவர் தான் மகாலட்சுமி தேவிக்கே செல்வத்தை கொடுப்பவர். நீங்கள் அடிக்கடி கேள்வி கேட்பீங்க, லக்ஷ்மி செல்வத்தின் அதிபதினா லக்ஷ்மிக்கு யாரு செல்வத்தை கொடுக்குறா? சொர்ணாகர்ஷண பைரவர் என்று கூடிய சிவரூபம். நீங்க அடுத்த கேள்வி கேட்பா, சிவனுக்கு யாருங்க அந்த செல்வத்தை கொடுக்குறா? சிவன் என்பவர் நித்தியமானவர், அவரே அனைத்திற்கும் ஆதி அந்தம். அதனால அவர்கிட்ட தான் எல்லாமே வருதுங்கிறதுனால அவருக்கு யாரும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி இந்த மகாலட்சுமி தேவியினுடைய முழு அருளினை நீங்கள் பெறுவதாக இருந்தால் லக்ஷ்மி குபேர பூஜை என்று ஒரு பூஜை இருக்கு. அதுக்கான எண் எந்திரம் இருக்கு. அதை வரைஞ்சி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்குரிய மந்திரத்தை சொல்லி ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் கேட்கலாம், எங்களுக்கு அந்த மாதிரி சொல்ல தெரியாது, அல்லது நான் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை, அப்படி இருக்கும்போது என்னங்க பண்ணலாம் அப்படிம்பாங்க. அப்படி இருப்பவர்களாக இருந்தால் 2 நெய் தீபங்கள் ஏற்றி பூஜை அறையிலேயே 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து மனதார இறைவனை பிரார்த்திச்சுட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ட்டு சொல்லுங்க. இப்படி நீங்கள் ஒரு 108 முறை சொன்னீங்கன்னாவே அந்த நெய் தீபம் ஏற்றி இந்த லக்ஷ்மி குபேர மந்திரத்தை மனசார சொல்லி வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கிற சகல விதமான தோஷங்களும் நீங்கி, வறுமை நீங்கி, செல்வ வளம் போதும் போதும் என்ற அளவில் வந்து சேரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லக்ஷ்மி குபேர பூஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா?
அதே மாதிரி நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த செடிகள் எதுவுமே நட்டு வச்சு வளர்ப்பதற்கு எங்களுக்கு ஏற்புடையது இல்லைங்க, நம்ம வீட்டில் இதெல்லாம் எதுவுமே நட்டு வச்சு வளர்க்க முடியாதுங்க, கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறவங்க இந்த அமாவாசை தினத்தில் ஏதேனும் ஒரு மரக்கன்றை வாங்கிட்டு போயிட்டு கோயிலில் நட்டு வச்சு அதை நீங்கள் வீக்லி ஒன்ஸோ வீக்லி 2-3 டைமோ போய் அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரித்து அதை வளருங்க. சில கோயிலில் அந்த அனுமதி உண்டு. எல்லா கோயிலையும் அனுமதி கொடுக்கறது இல்லை, ஆனால் சில கோயில்கள் அனுமதி உண்டு. நான் வந்து செடியை வச்சுக்கிறேங்க, வளர்க்குறேன், நானே அதை பராமரிக்கிறேன், அதுக்கு வேலி மாதிரி, அதாவது மாடு சாப்பிடாத மாதிரி, ஆடு சாப்பிடாத மாதிரி, கோழி கொத்தாத மாதிரி வேலி மாதிரி போட்டு நான் அதை பராமரிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த செடியை நட்டு வச்சு வளர்த்து பராமரிப்பது என்பது உங்களுக்கு 7 தலைமுறைக்கு உண்டான பாவங்களை நீக்கி உங்களுடைய வம்சத்தை வளர்க்கும். இது இந்த புரட்டாசி அமாவாசையில் செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு லக்ஷ்மியை வசீகரம் செய்து போதும் போதும் என்ற அளவிலே உங்களுக்கு செல்வகடாட்சத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரமாக திகழும். எல்லாமே இப்போ நான் சொன்ன அத்தனையுமே உங்களுக்கு செல்வத்தை உயர்த்துற பரிகாரங்கள் தான். மேலும் அன்று முன்னோர்களின் வழிபாடையும் தவறாமல் செய்யுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. காகத்திற்கு சாதம் வைத்து முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணத்தை கொடுங்க. அதே மாதிரி அமாவாசை திதியில குலதெய்வ வழிபாடு செய்வதும் அன்னதானம் கொடுப்பதும், பசியோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கிற அன்னதானமும், கம்பளி தானம், அதாவது துணிமணிகளை வாங்கி கொடுக்கறது சனீஸ்வர பகவானை சாந்தப்படுத்துகிற ஒரு விஷயமா அமையும். ஸோ இதெல்லாம் செய்து வரும் புரட்டாசி அமாவாசையை நீங்கள் சிரத்தையோடு அனுஷ்டித்தீங்கன்னா குறைவில்லாத நன்மைகள் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.